முதல் முறையா வேர்ல்ட் ரெஸ்லிங் தமிழ் சேனலுக்கு வர்றீங்களா? ரெஸ்லிங்கை பத்தின நியூஸை தமிழ்ல கேட்டு தெரிஞ்சுக்கொள்ள ஆசைப்படுறீங்களா? அப்போ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களா இருந்தாலும் பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்துகிட்டே இருக்கும்.
Hi hello and welcome to your channel World Wrestling Tamil. நான் உங்கள் ஆனந்த். இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, hell W W E Hell in a Cell two thousand eighteen அதிர்ச்சியூட்டும் பத்து Rumours, கடைசி லாஸ்ட் மினிட் ரூமர்ஸ் என்ன அப்படின்றத ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாவது இடத்துல என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஜஃபர்டி வெர்சஸ் ராண்டி ஆர்டன். இவங்க ரெண்டு பேரோட மேட்ச்சில் ஜஃபர்டி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹெல் இன் அ செல் அந்த டாப்ல இருந்து கீழே குதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அப்படின்ற மாதிரி இந்த ரூமர் ரொம்பவே ஸ்ட்ராங்காக போய்கிட்டு இருக்கு. ஈவன் இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம் அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஃபர்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹெல் இன் அ செல் பேப்பர்வியூவில் பிரதர் நீரோ அப்படின்ற ஒரு கேரக்டர்லாம் வரப்போறாரு அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக கிடைச்சிருக்கு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ இம்பாக்ட்ல மேட் ஹார்டியோட அவர் வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாரு. Work and Matt Hardy and brother Nero அப்படின்ற ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கேரக்டர் வந்து பண்ணியிருப்பாங்க. அந்த கேரக்டர்ல இந்த ஹெல் இன் அ செல் பேப்பர்வியூல ஜஃபர்டி வந்து ராண்டி ஆர்டனோட ஃபைட் பண்ண போறாரு அப்படின்ற ஒரு ரூமர் வந்து வெளிவந்திருக்கு. இந்த ரெண்டு ரூமர் ஜஃபர்டி மேட்ச்ல வந்திருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது இடத்துல என்ன ரூமர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, நாயா ஜாக்ஸ் நாயா ஜாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் வர போறாங்க. ஹெல் இன் அ செல் டூ தௌசண்ட் எயிட்டீன்ல அவங்க ரிட்டர்ன் வர போறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பயங்கரமான அப்டேட் கிடைச்சிருக்கு. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீ இன்ஜுரி நடந்தது. ஜூலைல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நீ இன்ஜுரி நடந்தது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து டபிள்யூ டபிள்யூ விட்டு வெளில போயிட்டாங்க. இப்போதைக்கு வந்து அவங்க வந்து கியூர் ஆயிட்டாங்க. அவங்க வந்து ஹெல் இன் அ செல் டூ தௌசண்ட் எயிட்டீன்ல ரிட்டர்ன் ஆக போறாங்க அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. அதே சமயம் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஷோ டவுன் இருக்கு. அதுக்கு அடுத்ததாக எவல்யூஷன் பேப்பர் இருக்குது அப்படின்றதுக்காக கண்டிப்பாக இவங்க ஹெல் இன் அ செல்ல ரிட்டர்ன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லாத பட்சத்தில் எவல்யூஷன் பேப்பர்வியூக்குள்ள இவங்க வந்து ரிட்டர்ன் ஆயிடுவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக எட்டாவது இடத்துல என்ன ரூமர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஆஸ்கா ஆஸ்கா வந்து பார்த்தீங்கன்னா டேர்ன் ஹீலா மாற போறாங்க இந்த ஹெல் இன் அ செல் பேப்பர்வியூல அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எந்த மேட்ச்ல நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, Charlotte Flair versus Becky Lynch மேட்ச்ல ஆஸ்கா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹீலா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆஸ்கா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு செம்ம ரெஸ்லராக இருந்தாங்க. அவங்க எந்த நேரத்தில் அவங்க வந்து ரெசில்மேனியால அவங்க அவங்களுடைய ஸ்ட்ரீட்டை வந்து தோத்தாங்களோ அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சரியான மேட்சஸே இல்லை. அவங்க ரொம்பவே மொக்கையாயிட்டாங்க அப்படின்னே கூட சொல்லலாம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் ஒரு டேர்ன் ஹீலா மாறி அவங்களுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிலாம் நிறைய கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய ரூமராக போயிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரில. பிக்கி லிஞ்சுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்கா தான் ஹீலா மாறுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் ரூமர் போயிட்டு இருந்துச்சு. ஒருவேளை ஆஸ்கா ஹீலா மாறினாங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன். அதுக்கு அடுத்தபடியாக ஏழாவது இடத்துல என்ன ரூமர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டா கேட்கலாம்.
ஏழாவது இடத்துல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா நிக்கி பெல்லா. நிக்கி பெல்லா வந்து பார்த்தீங்கன்னா ராண்டா ரோசியை சேலஞ்ச் பண்ணலாம் ஹெல் இன் அ செல்ல அப்படின்ற மாதிரியான ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. எதுக்காக இந்த சேலஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ஆல்ரெடி எவல்யூஷன் பேப்பர்வியூல நிக்கி பெல்லா வெர்சஸ் ராண்டா ரோசிக்கு ஒரு மேட்ச் இருக்கிறதா ஒரு ரூமர்லாம் வந்து கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல் இன் அ செல்ல நிக்கி பெல்லா வந்து ராண்டா ரோசியை ரா உமன் சாம்பியன்ஷிப்காக எவல்யூஷன் பேப்பர்வியூக்கு சேலஞ்ச் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஒருவேளை இந்த சேலஞ்ச் நடக்குமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதுக்கு அடுத்தபடியாக ஆறாவது இடத்துல என்ன ரூமர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா பிரான் ஸ்ட்ரோமன் அவருடைய மணி இன் the bank brief கேஸாக லாஸ் பண்ண போறாரு அப்படின்ற ஒரு அப்டேட். இதனை பத்தி நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. எதுக்காக அவர் லாஸ் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ரோமன் ரீன்ஸ் ஒரு லாங் யூனிவர்சல் சாம்பியனா இருப்பாரு அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் மேபி வந்து பார்த்தீங்கன்னா உடனே ரோமன் ரீன்ஸ் தோக்க மாறாரு. எப்படியும் அவர் வந்து இந்த வருஷம் ராயல் ரம்பிள் அது வரைக்குமாவது ஒரு சாம்பியனா இருப்பாரு, ஒரு லாங் சாம்பியனா இருப்பாரு. அதனால வந்து பிரான் ஸ்ட்ரோமன் அவருடைய மணி இன் the bank brief கேஸை லாஸ் பண்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா அஞ்சாவது இடத்துல என்ன ரூமர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா Rey Mysterio return to W W E Hell in a Cell பேப்பர்வியூல Rey Mysterio return ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு அப்டேட்லாம் கிடைச்சிருக்கு. ஆல்ரெடி டபிள்யூ டபிள்யூஇலே சொல்லியிருந்தாங்க ரே மிஸ்டீரியோ கண்டிப்பா செப்டம்பர் மாசம் டபிள்யூ டபிள்யூஇக்கு ரிட்டர்ன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை அடிப்படையில் பார்க்கும்போது கண்டிப்பா இதுதான் செப்டம்பர் மாசம். அதனால வந்து பாத்தீங்கன்னா யூஎஸ் சாம்பியனும் காலியா இருக்கு. ஒருவேளை ரே மிஸ்டீரியோ வந்து யூஎஸ் சாம்பியன்ஷிப்காக ஷின்ஸ்கே நாகமுராவோட மோதனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இதுவும் ஒரு ரூமரா போயிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா நாலாவது இடத்துல என்ன ரூமர் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா Charlotte Flair versus Becky Lynch இவங்க ரெண்டு பேரோட மேட்ச் ஓரளவுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிக் ஃபியூட் வந்து கண்டினியூ பண்ணுவாங்க. இந்த மேட்ச்ல இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமா அடிச்சுக்கிற மாதிரி காமிப்பாங்க. அதுக்கு அடுத்தடுத்தபடியா இவங்களுடைய ஃபியூடை வந்து தொடர்ந்து கண்டினியூ பண்ணணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அதே சமயம் இந்த மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மேட்சை வந்து ஒரு ஹெல் இன் அ செல் மேட்சா கூட நடத்தலாம் அப்படின்ற மாதிரியான ரூமரும் போயிட்டு இருக்கு. ஹெல் இன் அ செல் பேப்பர்வியூல ஆல்ரெடி ரெண்டு மேட்சஸ் மட்டுமே வந்து ஹெல் இன் அ செல்காக வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணிருக்காங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா மூணாவது மேட்சா இந்த மேட்சை கன்ஃபர்மேஷன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர் இருக்கு. இது நடக்குமா அப்படின்றத கொஞ்சம் பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். அதுக்கு அடுத்தபடியா மூணாவது இடத்துல என்ன ரூமர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா Mick Foley Mick Foley Roman Reigns versus Braun Strowman மேட்ச்ல ஏதாவது ஒரு பெரிய விஷயத்தை செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஈவன் இவர் வந்து இந்த மேட்சுக்கான ஒரு டேர்னிங் பாயிண்டாவே இருக்கும், அந்த அளவுக்கு ஏதோ ஒரு விஷயத்த பண்ண போறாரு, ஒரு பெரிய ரோல் பிளே பண்ண போறாரு அப்படின்ற ஒரு பயங்கரமான அப்டேட் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா பிரான் ஸ்ட்ரோமனுக்கும் மிக் ஃபோலிக்கும் ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சல் வருமா அப்படின்ற மாதிரியான பயங்கரமான ரூமர் இருக்கு. மிக் ஃபோலி யார் கூட வேணாலும் கான்ட்ரவர்சல் வரலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இதையும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ரெண்டாவது இடத்துல என்ன ரூமர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா A J Styles lost the W W E champion. ஹீலா இருக்க சமோஜோ வந்து பாத்தீங்கன்னா ஏஜே ஸ்டைல் கிட்ட இருந்து எப்படியாவது ஏமாத்தி டபிள்யூ டபிள்யூ சாம்பியனை வின் பண்றாரு அப்படின்ற மாதிரியான ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. இவன் வந்து பாத்தீங்கன்னா இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ரூமராகவே போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சமோஜோவுக்கு பால் ஹேமன் வந்து ஹெல்ப் பண்ண போறாரு.
அதனால வந்து பாத்தீங்கன்னா சமோவா ஜோ எப்படியாவது ஏஜே ஸ்டைல் ஏமாத்தியாவது அவர் வந்து டபிள்யூ டபிள்யூ சாம்பியனை வின் பண்றாரு அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ புதுசா போயிட்டு இருக்க ரூமர். இது இது நடக்குதா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ரூமரா ரூமரா மட்டும் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இடத்துல என்ன ரூமர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா டாப் சிங்லர் அண்ட் மேக்கின்டயர் இவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா ஸோ ஒரு டாக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்ச் விளையாட போறாங்க டீன் ஆம்ப்ரோஸ் செத் ராலின்ஸோட. இந்த மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா டாப் சிங்லர் அண்ட் மேக்கின்டயர் ரெண்டு பேரும் அவங்களுடைய டாக் டீம் சாம்பியனை ரீடைன் பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. அதே சமயம் பிரான் ஸ்ட்ரோமன் யூனிவர்சல் சாம்பியனை வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. Dolph Ziggler and McIntyre and Braun Strowman இவங்க மூணு பேரோட டீம் புதுசா ஜாயின் பண்ணிருக்காங்க. இது ஒரு பெரிய லெவல்ல எதிர்பார்க்கிற ஒரு டீம், ஒரு நல்ல டீம் அப்படின்னே சொல்லலாம். மூணு ரெஸ்லரும் ஓரளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ரெஸ்லர் அப்படின்றதுனால இந்த டீமை அப்படியே தொடர் கண்டினியூ பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா Dolph Ziggler and McIntyre tag team சாம்பியனை win பண்ண, பிரான் ஸ்ட்ரோமன் யூனிவர்சல் சாம்பியனை வின் பண்ணி இவங்க மூணு பேரும் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த சாம்பியனும் ரால வின் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பயங்கரமான ஒரு அப்டேட். நம்ம எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா ஷீல்டு வந்து எல்லா சாம்பியனும் வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டே இருக்கிற இந்த நேரத்துல உடனே வந்து பாத்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ இ ஏதாவது ஒரு பிளானிங்கை பண்ணி கடைசி நேரத்துல இவங்க மூணு பேரையும் வின் பண்ண வச்சு நம்ம மூக்குல விரல வைக்க விடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு அப்டேட்லாம் கிடைச்சிருக்கு. இது நடக்குமா அப்படின்றது தெரியல. ஈவன் நடந்தா ஒரு ஷாக்கிங்கா இருக்கும். நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு திடுக்கிடும் ஒரு ஷாக்கிங் அப்படின்னே சொல்லலாம். என்னடா இவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஷாக்கிங்கா இருக்கும். இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இந்த மேட்ச்ல ஷீல்டோட ஃபின் பேலர் ஜாயின் பண்ண போறாரு. ஃபின் பேலருக்கு எந்த ஒரு மேட்சுமே இந்த ஹெல் இன் எ செல்ல இன்னும் கன்ஃபர்மேஷன் பண்ணல. அதனால ஃபின் பேலர் வந்து பாத்தீங்கன்னா திரும்பவும் எப்படியும் வந்து பாத்தீங்கன்னா ஷீல்டோட ஜாயின் பண்ணுவாரு. இது ஒரு ஷாக்கிங்கா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ரூமரும் போயிட்டு இருக்கு. அதே சமயம் பிராக் லெஸ்னர் ரிட்டர்ன் ஆக போறாரு அப்படின்ற ஒரு ரூமரும் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் எந்த அளவுக்கு நடக்கும் அப்படின்றது தெரியல. ஆனா இந்த பத்து ரூமர்ல கண்டிப்பா ஒரு அஞ்சுல இருந்து நாலுல இருந்து ஒரு அஞ்சு ரூமர் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கான பாசிபிள் இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த பத்து ரூமர்ல எந்த ரூமர் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, எது நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களோ அதை வந்து கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நீங்க என்ன ரூமர் எதிர்பார்க்கறீங்க அப்படின்றதையும் அப்படியே கீழே கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே டிஸ்கிரிப்ஷன்ல நம்மளுடைய ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராமோட பேஜ் இருக்கு. அதை வந்து லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Peace out.
Shut up and sit down.